சென்னை எண்ணூர் கடல் பகுதியில் பரவி உள்ள கச்சா எண்ணெயை அகற்றும் பணி ஒரு வாரத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லாவண்யா அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
28ஆம் தேதி எண்ணூர் துறைமுகத்தில் நடைபெற்ற கப்பல்கள் விபத்தின் காரணமாக ஏற்பட்ட எண்ணெய் கசிவு தற்பொழுது வரை அதை அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் பொதுமக்கள் என அனைவருமே இணைந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் படலத்தை அகற்றுவதற்கான பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இது எண்ணூர் துறைமுகத்தில் இருந்து 2 நாட்டிக்கல் மைல் தூரத்தில் நடைபெற்ற விபத்தின் காரணமாக காற்றின் சுழற்சியால் அதிக அளவில் எண்ணெய் படலங்கள் கடலோரத்தில் சேர்ந்து இருக்கிறது. இது மண்ணோடும் அதே போன்று உப்பு நீரோடும் கலந்து கசடுகளாக ஆங்காங்கே தேங்கி இருக்கிறது. இதனை அகற்றுவதற்கான பணிகள் ஹைட்ராலிக் இயந்திரங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட போது அதிக அளவில் கசடுகள் வராமல் கடல் நீரே வெளியேறியதன் காரணமாக வாளிகள் மூலமாக இந்த கசடுகளை அகற்றுவதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒரே ஒரு ஹைட்ராலிக் இயந்திரம் மட்டும் மூலமாகத்தான் இந்த கசடுகள் தற்பொழுது எண்ணூர் ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் நீக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த விபத்திற்கான முக்கிய காரணம் எண்ணூர் காமராஜர் துறைமுக நிர்வாகிகள் மீதுதான் சுமத்தப்படுகிறது. ஏனென்றால் விபத்து நடைபெற்ற உடனடியாக ஒரு விசாரணை அமைக்கப்படவில்லை என்றும், அதே போன்று எண்ணெய் கசிவு எவ்வளவு ஏற்பட்டு இருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு முழுமையான அறிக்கை அவர்கள் தரவில்லை. இதன் காரணமாகவே எவ்வளவு எண்ணெய் கசிந்து இருக்கிறது, மேலும் இந்த எண்ணெய் படலங்கள் காற்றின் சுழற்சி காரணமாக கடலோரங்களில் ஒதுங்கியதன் பின்னரே அதிக அளவில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு இருப்பது வெளியே வர அதற்கான செய்திகள் வெளியே வர தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வரை 121 டன்கள் கசடுகளை அகற்றி இருக்கிறார்கள். அதே போன்று 72 டன்கள் கடல் மண்ணோடு சேர்ந்த அந்த கசடுகளையும் அகற்றி இருக்கிறார்கள். தற்பொழுது வரை இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. இன்னும் 20% பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்புகள் இன்று அல்லது நாளைக்குள் முடிவடையும் என்று இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கசடுகளை அகற்றுவதற்கான பணியில் சென்னை தமிழகத்தை சேர்ந்த தமிழக அரசு மட்டுமல்லாமல் காமராஜர் துறைமுகம், அதே போன்று கடற்படை என அனைவருமே தற்பொழுது துரிதமாக செயல்பட்டு வருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் லாவண்யா, News 7 Tamil, Chennai.